கர்ணன் மற்றும் விருசாலி மகாபாரதத்துல இவங்களுடைய காதல் கதை தனித்துவமான ஒண்ணுங்க. இவர்கள் சிறுவயது முதலே நெருங்கிய நண்பர்கள். ஆனா காலம் செல்ல செல்ல இது ஒரு அழகிய காதலா மாறிடுச்சு. இந்த காதல் நீங்க எதிர்பார்த்ததை விட ஒரு அழகான சேட்டைகள் நிறைந்த ஒரு காதல் கதை. இந்த கதையில் கர்ணன் விருஷாலியின் மேல் ஒரு தலை காதல் கொண்டது, அவங்களையே நினைச்சு தன்னையே மறப்பது, இறுதியா Dhuryodhanan இவங்க காதலுக்கு உதவி செய்வது, இது போன்ற பல ரசிக்கக்கூடிய ஒரு கதை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த கதையில கர்ணனை ஒரு முற்றிலும் மாறுபட்ட கோணத்துல நீங்க பார்க்க போறீங்க. வாங்க கர்ணன் விருஷாலியோட ஒரு அழகிய காதல் கதைக்குள்ள போவோம். பிறப்பால் கர்ணன் ஒரு சத்திரியனாக இருந்தாலும் அவருடைய விதிவசத்தால ஒரு சூத புத்திரனா, அதிரதனுடைய மகனா அவர் அஸ்தினாபுரத்துல வளர்ந்தாரு. அவர் வளர்ந்த அதே சூதகுலத்துல அவருடைய சிறுவயது தோழியா விருஷாலி அப்படின்ற பெண்ணையும் சந்திக்கிறாரு. அவள் கர்ணனுக்கு ஒரு சிறந்த தோழியா, பிரச்சனை அனைத்திற்கும் தோள் கொடுப்பவளா சிறுவயது முதலே இருந்துட்டு வந்திருக்காங்க. அதன் பிறகு அவர்கள் வளர வளர அவர்களுக்கிடையே காதலும் வளர்ந்துட்டே வருது. எந்த ஒரு சூழ்நிலையில் கர்ணன் பரசுராமரிடம் சீடனாக சேரணும் அப்படின்னு முடிவு செஞ்சு போறாரோ அப்ப விருஷாலியும் பிரிய வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. பரசுராமர் கிட்ட இருந்து கல்வியை பெற்று அவர்கிட்ட இருந்து சாபத்தையும் பெற்று கர்ணன் திரும்பி வரும்போதுதான் அஸ்தினாபுரத்தில் இளவரசர்களுக்கிடையில் போட்டி நடக்குது அப்படின்னு கர்ணன் தெரிஞ்சுக்கிறாரு. அதனால வீட்டிற்கு செல்வதற்கு முன்னாடி அந்த போட்டியில கலந்து கொள்ள ஆசைப்படுறாரு. அனைத்தும் மாறி போகுது. Dhuryodhanan கர்ணனை அங்கதேசத்து மன்னனாக்கி அவனுடைய நட்பையும் பெறுகிறார். அவர்களுக்கு இடையில் நட்பும் உருவானது. அதனால் கர்ணனால் சரியான நேரத்திற்கு அவருடைய வீட்டிற்கு போக முடியல. தந்தையான அதிரதனையும் தாயான ராதாவையும் பார்க்க முடியல. அவருடைய ஆசை தோழி அன்பு காதலியான விருஷாலியும் பார்க்க முடியல. ஒரு முறை அவருடைய வீட்டிற்கு சென்று தன்னுடைய தாய் தந்தையரை பார்த்து அவர்களிடம் ஆசீர்வாதம் பெற்றுவிட்டு திரும்பி வரும் பொழுது ராஜா மாதிரி எந்த அணிகலன்களும் அணியாம ஒரு சாதாரண மனிதனா அரண்மனைக்கு வராரு. அப்ப விருஷாலி அரண்மனை வாயிலில் பொற்காசுகளுக்காக காவலர்கள் கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்ப கர்ணன் விருஷாலி கிட்ட போய் என்ன பிரச்சனை அப்படின்னு கேக்குறாரு. கர்ணனுக்கு தெரியுது இவ தான் நம்மளோட பாலிய சிநேகிதி விருஷாலி அப்படின்னு. ஆனா விருஷாலிக்கு கர்ணனை சுத்தமா அடையாளம் தெரியல. நீ என்ன இந்த நாட்டுக்கு ராஜாவா, பெரிய பதவியில இருக்கியா, இந்த காவலாளி எங்களுக்கெல்லாம் பொற்காசுகள் கொடுக்கணும், அவன் கொடுக்க மாட்டான், நீ பேசி வாங்கி கொடுத்துடுவியா அப்படின்னு கொஞ்சம் திமிரா பேசுறாங்க விருசாலி. அதற்கு கர்ணன், நீ நினைக்கிற மாதிரி நான் பெரிய ஆளெல்லாம் இல்லம்மா, நான் ஒரு சாதாரண வணிகன், என் பேச்சுக்கும் கொஞ்சம் மரியாதை இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, என்னுடைய தந்தை ஒரு போர்ப்படை வீரனா இருந்தாரு, அவர் ஒரு யுத்தத்துல இறந்து போயிட்டாரு, அதனால என்னுடைய தந்தைக்கு சேர வேண்டிய பொற்காசுகள் இந்த காவலர்கள் கிட்ட தான் இருக்கு, நான் அதை வாங்கலான்னு வந்தா உங்க அப்பா வீரனா இருந்ததுக்கு என்ன ஆதாரம், நீ சூதகுலத்துல இருந்து வந்து பொய் கூட சொல்லலாம் அப்படின்னு சொல்றாங்க இந்த காவலர்கள். எனக்கு பொய் சொல்லணும் அப்படின்னு அவசியமே இல்லை, என் குடும்பத்துல இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு பொற்காசுகளை வச்சுதான் அடுத்து என்ன பண்ணணும்னு யோசிக்கணும் அப்படின்னு விருசாலி சொல்லும்போது கர்ணன் வந்து அந்த காவலாளிகள் கிட்ட போய் நிற்கும் போது காவலாளிகளுக்கு நடுங்கி போயிடுது. ஐயோயோ, இவ கர்ணன் கிட்டேயே சொல்லிட்டாடா, நம்ம கதை முடிஞ்சது அப்படின்னு நினைக்கும் போது, காவலாளிகளே நான் யார் என்று வெளிக்காட்டிக் கொள்ளாதீர்கள். அவள் கேட்கிற பொற்காசுகளை கொடுத்து விடு, நீ அப்புறம் என்னை வந்து பாரு அப்படின்னு மிரட்டுற மாதிரி சொல்றாரு. காவலாளிகளும் பொற்காசுகளை கொடுத்துட்டாங்க. அதன் பிறகு சூத குலத்துல பிறந்தவங்களை இப்படித்தான் அவமானப்படுத்துவீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. இல்லை இளவரசி, அந்த பெண் எந்த ஆதாரமும் எடுத்துட்டு வரல, அதனாலதான் பொற்காசுகளை கொடுக்கல அப்படின்னு சமாளிக்க பாக்குறாங்க. ஆனா கர்ணன் விடாம ஒரு தண்டனை கொடுத்து அனுப்பி வச்சிடுறாரு. இனிமே இது மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாரு. இங்கே இருந்து தான் ஒரு அழகான காதல் கதை ஆரம்பிக்குது. கர்ணன் எப்ப விருஷாலியை பார்த்தாரோ அவரோட சுயநனவுலையே இல்லை. அதன் பிறகு காதல் கிறக்கத்திலேயே தலைவன் சுத்திட்டு இருந்தாரு. இது Dhuryodhananukku தெரிய வருது. என்னடா நம்ம நண்பன் ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கானே, அவன் அவனாவே இல்லையே, இவனுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு Dhuryodhanan யோசிக்கிறாரு. ஏன்னா Dhuryodhanan பார்த்த கண்ணன் அடிப்பேன் வெட்டுவேன் அப்படி இப்படின்னு ஒரு கெத்தா சுத்திட்டு இருப்பான். இப்போ முழுசா மாறி தன்னை மறந்து சிரிக்கிறது, பூவை பார்த்தா ரசிக்கிறது, தன்னிலை மறந்து இருக்கிறது, இப்படியே பண்ணிட்டு இருந்தாரு. ஒரு நாள் ரெண்டு பேரும் சேர்ந்து போர் பயிற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் வாள் சண்டை பயிற்சி எடுத்துட்டு இருக்கும்போது அங்கிருந்த தாமரை மலரை கர்ணன் பார்க்க அதுல விருஷாலி முகம் தெரியுது. இதை Dhuryodhanan கவனிக்கிறாரு. ரெண்டு பேரும் பயிற்சி எடுத்துட்டு இருந்ததுனால Dhuryodhanan கர்ணன் கிட்ட இருந்த வாளை தட்டி விடுறாரு. கழுத்துலையும் கத்தி வைக்கிறாரு. அதை கூட கவனிக்காம கர்ணன் சிரிச்சுட்டே இருக்காரு. கர்ணா அப்படின்னு Dhuryodhanan கூப்பிடவும் திரும்பி பார்த்துட்டு, என்னடா என் கழுத்துல கத்தி வச்சிருக்க அப்படின்னு கர்ணன் கேட்க, சரியா போச்சு போ, உன் கையில முதல்ல கத்தி இருக்கா பாரு. ஆமா, நீ எப்ப என் கையில இருந்த கத்தியை தட்டி விட்ட அப்படின்னு கேக்குறாரு. நல்லா இருக்கு கர்ணா, நீ பேசுறது நல்லா இருக்கு. உன் கையில இருந்த கத்தியை மட்டுமா தட்டி விட்டேன், உன் கையில இருந்த கேடயத்தையும் தட்டி விட்டுட்டேன், உன் கழுத்துலையும் கத்தி வச்சுட்டேன். நான் இவ்வளவு பண்ணியும் அது கூட தெரியாம பூவை பார்த்து சிரிக்கிற, என்னடா விஷயம் அப்படின்னு கேட்கிறாரு Dhuryodhanan. அப்பதான் தன்னுடைய நண்பனான Dhuryodhanan கிட்ட கர்ணன் விருஷாலியை பத்தி சொல்றாரு. இந்த மாதிரி விருஷாலின்னு ஒரு பொண்ணு இருக்கா, சின்ன வயசுல இருந்து அவளும் நானும் நண்பர்களா பழகினோம். என் மனசுல என்ன அறியாமலே காதல் வந்துடுச்சு, அவளை மறக்கவும் முடியல, என்ன பண்ணாலும் அவ நினப்பாவே இருக்கு. இதை தான் நீ முதல்ல சொல்லியிருக்கணும். சரி, உனக்காக நானே அந்த விருஷாலியை கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், சந்தோஷமா அப்படின்னு கேட்க, நீ எப்படிடா இதெல்லாம் பண்ணுவ அப்படின்னு கர்ணன் கேட்டதுக்கு, உனக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேனா கர்ணா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. Dhuryodhanan விருஷாலியோட வீட்டுக்கு போய் அவங்களோட அம்மா கிட்ட பொண்ணு கேட்கிறாரு. என்னோட நண்பனுக்கு உங்களோட மகளை பிடிச்சிருக்கு, அதனால கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு கேட்கிறாரு. பொதுவா இந்த காலத்துல ஒரு பணக்கார மாப்பிள்ளை பொண்ணை தேடி வந்தா பெற்றோர்கள் எல்லாம் என்ன நினைப்பாங்க, பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை கிடைச்சிடுச்சு, கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அப்படி இருக்கும்போது சூத்திர குலத்துல இருக்க ஒரு பெண்ணோட வீட்டுக்கு Dhuryodhanan மாதிரி நாடாள போற சக்கரவர்த்தி வந்து பொண்ணு கேட்கும்போது அவங்க வேணான்னா சொல்லிடுவாங்க. விருஷாலியோட சம்மதத்தை கூட கேட்காம சம்மதம்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட விருஷாலிக்கு பயங்கர கோபம். என்னோட அனுமதி இல்லாம எப்படி நீங்களே முடிவு பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு விருஷாலியோட தாய் சொல்றாங்க, வந்து கேட்டது Dhuryodhananமா, கௌரவ அதிபதி, அவர்கிட்ட முடியாதுன்னுலாம் சொல்ல முடியாது. அதுவும் அவருடைய நண்பனுக்கு அப்படின்னு சொல்லும்போது இந்த நாட்டோட அடுத்த ராஜகுமாரியா கூட நீ மாறலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆனா விருஷாலியால ஏத்துக்கவே முடியல. கர்ணன் இப்ப யாருன்னு தெரியல. அப்படின்னா கூட கர்ணன் மேல கொண்ட அந்த காதல் அவ மனதிற்குள்ள அப்படியே இருக்கு. அதை தன்னோட தாய்கிட்ட சொல்லும்போது கர்ணன் அங்க தேசத்து மன்னன் ஆகிட்டான், அவன் திரும்பி வருவானா வரமாட்டானான்னு தெரியல, ஆனா Dhuryodhanan சொல்ற மாதிரி கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றாங்க. அம்மா பேச்சையும் மீற முடியல. என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு வருத்தத்துல கலங்கி போயிருக்காங்க. அதே போல திருமண நாளும் வருது. பெண் வீட்டார் எல்லாரும் அஸ்தினாபுர அரண்மனைக்கு கூட்டிட்டு வந்துட்டாரு Dhuryodhanan. அவங்கள கூட்டிட்டு வர்றதுக்கு முன்னாடியே துச்சாதனன், Shakuni எல்லார்கிட்டையும் பக்குவமா தன்னோட திட்டத்தை சொல்லிடுறாரு. எக்காரணம் கொண்டு கர்ணனுக்கு திருமணம் அப்படிங்கிற விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாது. ரெண்டாவது விஷயம், வரப்போற மணப்பொண்ணுக்கு கர்ணன் தான் மாப்பிள்ளை அப்படின்றதும் தெரியக்கூடாது. கர்ணன் இங்க வந்தா அவனுக்கு தான் கல்யாணம் அப்படின்னு தெரியக்கூடாது. அத்தனை பேரும் நான் சொல்ற வரைக்கும் அமைதியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு Dhuryodhanan. இந்த பக்கம் விருஷாலியை கூட்டிட்டு வந்துட்டாங்க. Dhuryodhanan கர்ணன் கிட்ட போயிட்டு, இன்னைக்கு அரண்மனையில ஒரு விசேஷம் இருக்கு, கிளம்பி வா அப்படின்னு சொல்றாரு. அப்ப கர்ணன் கேக்குறாரு, சுபமுகூர்த்த நாள்னா கல்யாணமா தான் இருக்கும், அஸ்தினாபுர அரண்மனையில இன்னைக்கு யாருக்கு கல்யாணம் அப்படின்னு கேக்குறாரு. அதெல்லாம் தெரியாது, நீ வா அப்படின்னு சொல்லவும் கர்ணனும் எதுவும் கேட்காம கிளம்பி போறாரு. அப்ப Dhuryodhanan கர்ணன் கிட்ட, உன்னை அரசனா மாத்திட்டேன், அதே மாதிரி உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசையா இருந்தது, உனக்கு தான் இன்னைக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லும்போது கர்ணனுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. என் கல்யாணத்தை பத்தி என்கிட்ட கூட பேசாம நீ எப்படி முடிவு பண்ணலாம் அப்படின்னு கர்ணன் கேட்க, நான் உன்னோட நண்பன் தானே, நான் முடிவு பண்ணக்கூடாதா, நான் உன் நல்லதுக்கு பண்ணா ஏத்துக்க மாட்டியா அப்படின்னு கோவப்படுற மாதிரி கேட்கிறாரு. நீ என்ன சொன்னாலும் கேட்பேன் நண்பா, ஆனா திடீர்னு கல்யாணம்னு சொல்லும் போது அதிர்ச்சியா இருக்கு அப்படின்னு கர்ணன் சொல்றாரு. அதுக்கு Dhuryodhanan, அதெல்லாம் தெரியாது, நான் சொன்னா செய்வேன்னு சொன்னேன், நீ பொண்ணை பார்க்க கூடாது, கண்ணை மூடிட்டு தாலியை கட்டுற, அதுக்கு பிறகுதான் பொண்ணை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. கர்ணன் ஐயையோ வசமா சிக்கிட்டமே, என்ன ஆக போகுதோ அப்படின்னே சரின்னு சொல்லிடுறாரு. அதே போல விருஷாலி கிட்ட வந்து, இந்தாமா நான் இந்த நாட்டோட இளவரசன், எப்பவுமே கொடுத்த வாக்க காப்பாத்துறவன், உனக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கையை தான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன், நீ இதுக்கு சம்மதிச்சு உன்னுடைய மணாளனா இவரை ஏத்துக்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா விருஷாலி தான் காதலிச்ச கர்ணனை மனசுல நினைச்சிட்டு இருந்தாங்க. இதுல Dhuryodhanan பேசியதை கேட்டு என்னுடைய வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு வருத்தப்படுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு கர்ணன் மணமேடையில வந்து உட்காராரு. விருஷாலியும் வர்றாங்க. கர்ணனோட மனசுல, நான் ஏற்கனவே விருஷாலியை பத்தி Dhuryodhanan கிட்ட சொல்லியிருக்கேன், ஆனா அவனே வேற ஒரு பொண்ணை திருமணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றானே அப்படின்னு ஒரே வருத்தம். இன்னொரு பக்கம் விருஷாலி நினைக்கிறாங்க, கர்ணன் Dhuryodhananukku நெருங்கின நண்பன், என்னை பத்தி கர்ணன் சொல்லலையா, ஒருவேளை என்னை மறந்துட்டானா, இங்க வேற யாரையோ கல்யாணம் பண்ணிக்க சொல்றாங்க, என்ன நடக்குது இங்க அப்படின்னு யோசிக்கிறாங்க. ரெண்டு பேரும் இவ்வளவு யோசிச்சுட்டு இருக்கும்போது பக்கத்துல தான் இருக்காங்க. ஆனா ஒருத்தரை ஒருத்தர் பாத்துக்கல. மனசுக்குள்ள மட்டும் இவ்வளவு எண்ணங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. மங்கள ஓசை ஒழிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது கர்ணன் நொந்து போய் தாலி கட்டும்போது அரண்டு போயிட்டாரு. ஏன்னா அங்க இருக்கிறது விருஷாலி. அதே போல விருஷாலி திரும்பி பார்க்கும்போது கர்ணனின் காதுகளில் இருந்த கவச குண்டலத்தை பார்த்ததும் அவங்களுக்கும் தெரியுது இது நம்மளோட ஆளுதான் அப்படின்னு.
ரெண்டு பேருக்கும் சந்தோஷத்துல தலகால் புரியல. வெகு நாள் முன்னாடி விட்டுட்டு போன காதலனும் காதலியும் திடீர்னு கண்ணு முன்னாடி நிக்கிறாங்க. இனி நீ என்னுடைய வாழ்க்கை, நான் உன்னுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லும்போது ஒரு இனம் புரியா சந்தோஷம் வரும். அப்படி ஒரு நிலையில ரெண்டு பேரும் இருக்காங்க. அப்படியே நிற்கும்போது Dhuryodhanan சொல்றாரு, நண்பா கண்களால் காதல் பேசியது போதும் அப்படின்னு சொல்ல ரெண்டு பேருக்கும் சந்தோஷமா திருமணம் நடந்து முடியுது.